ஆன்லைன் சூதாட்டத்தில் ஏற்பட்ட கடனுக்காக கொள்ளையனாக மாறிய பிஇ சிவில் பட்டதாரி திருமணமாகி பத்து நாட்களே ஆன புது மாப்பிள்ளை. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிக்கொள்வன் என்பது போல் மயிலாடுதுறையில் நடைபெற்ற செயின் பறிப்பு சம்பவத்தில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் காவல்துறையினர் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை புறநகர் பகுதியான மேகனா பள்ளி சாலையில் நேற்று முன்தினம் காலையில் வாக்கிங் சென்ற மலர்கொடி என்ற அறுபது வயது மூதாட்டியிடம் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த மர்ம நபர் செயின் பறித்து சென்றார். இது தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் ஆய்வு செய்தனர். இருசக்கர வாகனத்தில் நம்பர் பிளேட்டை கழட்டிவிட்டு வந்ததால் குற்றவாளி குறித்து கண்டுபிடிப்பதில் சிரமம் ஏற்பட்டது. காவல்துறை உதவியாளர் இளையராஜா தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு மயிலாடுதுறை பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளியை கண்டுபிடித்தனர். குற்றவாளி ஆடுதுறையைச் சேர்ந்த விஜயபாலன் என்பதும் பிஏ சிவில் இன்ஜினியரிங் படித்த பட்டதாரியான இவர் தனது மாமாவின் கடையில் உதவி செய்து வந்ததும் ஆன்லைன் சூதாட்டத்தில் ஏற்பட்ட லட்சக்கணக்கான ரூபாய் கடன் காரணமாக கடன் கொடுத்தவர்கள் திருப்பி கேட்டபோது அதனை சமாளிக்க செயின் திருட்டில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. விஜயபாலனுக்கு திருமணம் நடைபெற்று பத்து நாட்கள் மட்டுமே ஆகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த மார்ச் மாதம் செம்பனார் கோவில் பகுதியில் நடைபெற்ற செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டதும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்தது. இவர் மீது மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சை மாவட்டங்களில் வழக்குகள் பதியப்பட்டுள்ளதா என்பது குறித்து காவல்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். கைது செய்யப்பட்ட விஜயபாலனை காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
நான் பாரதினா தகவல் கொடுத்துட்டு போ. ஆமாம்.
ஐயோ தம்பி கையெடுத்து கும்பிட்றேன், எனக்கு வேணாம் தம்பி அதெல்லாம்.
அது வேணாம் அவங்க யோசனை பண்றாங்க.
ஏன்?
யாருக்குமே தெரிய.